எப்பயுமே ஜெபிக்க போகும்போது உடனே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது இயேசு, அவர் பட்ட பாடுகள், அவர் சிந்தின ரத்தம். அதன் நிமித்தமாகத்தான் நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் கண்கள் என் மேல் நோக்கமா இருக்குது, என்னுடைய கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. ரோமர் நான்குல இரண்டாம் வசனத்தை வாசிப்போம். ஆபிரகாம் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட ஏதுவில்லை. Praise the Lord. நம்முடைய விசுவாசிகளின் தகப்பன் அவர்கிட்ட போய் நம்ம அவர்கிட்ட ஒரு நற்கிரியினால் அவர் விசுவாசின் தகப்பனாயிட்டார் அப்படின்னு சொன்னா அவர் எப்படி நீதிமானாக்கப்பட்டான்னு கேட்டால் அவர் கிரியில ஒண்ணுமே கிடையாது. அவரே போட்டிருக்கு, அங்கேயே போட்டிருக்குது, ஆபிரகாம் வந்து கிரியினால நீதிமானாக்கப்பட்டானாகில், சரி அவர் ஏதோ ஒன்று செஞ்சதுனால தான் வந்து நீதிமான் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா மேன்மை பாட்டுறதுக்கு இடம் உண்டு. ஆனால் அப்படி என்ன செய்யல, ஆகவில்லை. தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட ஏதுவில்லை. தொடர்ந்து வாசிப்போம். வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. Praise the Lord. அதாவது ஆபிரகாம் ஒரு விஷயத்தை செஞ்சாரு, தேவன் என்ன சொன்னாரோ அதை விசுவாசித்தார், அதை தேவன் அவருக்கு நீதியாக எண்ணினார். கீழே தொடர்ந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒருவன் கிரியை செய்யாமல் பாவி நீதிமானக்கரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இப்ப நம்மளாம் அப்படிதான் பாருங்க, எப்படி நீதிமானாக்கப்பட்டோம்? பாவியை நீதிமான் ஆக்குவர் மீது விசுவாசம் வைத்தோம். அவர் வந்து இயேசுவின் பாடுகள் நிமித்தமாக என்னை நீதிமானாக தீர்த்திருக்கிறார். அவர் சொல்லும் போது நான் நம்புறேன், ஆமா, பாவம் அறியாத இயேசுவை நான் உனக்கா பாவமாக்கினேன், நான் நீ தேவ நீதி ஆக்கப்பட்டாய், அவருக்குள் தேவ நீதி ஆக்கப்பட்டாய் நான் அவனை டிக்ளேர் பண்றேன். அப்ப நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நான் தேவ சமூகத்துக்கு போகிறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தகுதி அவரே கொடுத்திருக்கிறாரு, நான் ஜெபிச்சா கேட்பாரு என்கிற சத்தியத்துல நான் உறுதிப்பட வேண்டும். கிரியில் இல்லாம நான் நான் நீதிமான் ஆனதுனால கர்த்தருக்கு முன்பாக போய் நான் மேன்மை பாட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த ஜெப மனிதன் அப்படிதான் இருக்க வேண்டும். கர்த்தர் சமூகத்தில் எப்பயுமே ஜெபிக்க போகும்போது உடனே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது இயேசு, அவர் பட்ட பாடுகள், அவர் சிந்தின ரத்தம். அதன் நிமித்தமாகத்தான் நான் ஜெபிக்கும்போது கர்த்தர் கண்கள் என் மேல் நோக்கமாக இருக்குது, என்னுடைய கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. அவருடைய செவியை திறக்கிறது நான் கிடையாது, இயேசுவின் ரத்தம். ஹல்லேலூயா.